மேற்குவங்க மாநிலம் கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவத்தின் முதலாம் ஆண்டு நினைவையொட்டி கண்டன பேரணி நடைபெற்றது. கொல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த ஆண்டு இதே நாளில் பணியில் இருந்த முதுநிலை பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் நிகழ்ந்து ஓராண்டு காலமான பின்னரும் மருத்துவர்களுக்கான பணி பாதுகாப்பு குறித்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என குற்றம் சாட்டியும் பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் நீதி கேட்டும் முழக்கங்களை எழுப்பினர். இதையொட்டி போலீசார் குவிக்கப்பட்டனர். இதேபோல் மேற்குவங்க சட்டசபை முன்பு அரசுக்கு எதிராக எதிர்க்கட்சியினர் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். தொடர்ந்து பேரணியாக சென்றவர்களை காவல்துறையினர் தடியடி நடத்தி கலைத்தனர்.